காவேரியை வீட்டுக்கு கூட்டிட்டு போன பிறகு வீட்டுல இருக்க எல்லாரும் காவேரியை திட்டுறாங்க. ஆனா குமரன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. தன்னால நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை சொல்லி இங்க ரொம்ப கோவப்படுறாங்க தாமேலையே. அது மட்டும் இல்லாம நிவினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சும் எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சான்னு இப்ப வரைக்கும் புரியல நினைச்சு நிவினுக்கு கால் பண்றாங்க. என்னென்ன சொல்றீங்க, அங்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான்னு நிவினுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டு எங்க வீட்டுக்கு ஓடி வராரு. ஓடி வர நிவின் கிட்ட, நான் உன்னிட்ட இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ரெண்டு பேரும் எந்த ஒளிவு மறைவும் இல்லாம தானே இருந்துட்டு இருந்தோம். நீ எதுக்காக என்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்ச அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு இங்க நிவினும், அது இல்லைன்னு காவேரி சந்தோஷமா தானே அந்த வாழ்க்கையை நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இல்ல காவேரியை நாங்க இப்ப கூட்டிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாம அங்க வெளியில நின்னு இங்க விஜய் பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க எல்லாரும் கேட்டோம். அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு, உங்க அம்மா வீட்டுல கொண்டு விட போறேன்னு அவர் காவேரி கிட்ட சொன்னாருன்னு சொல்ல, இல்லைன்னா அப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் தான் என்கிட்ட வந்து சொன்னாரு, காவேரியை விட்டு கொடுக்க முடியாது, காவேரி கூட நான் தான் கடைசி வரைக்கும் வாழ போறேன்னு வேற என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாருன்னு சொல்ல, அவரை என்னால நம்ப முடியாத நிவின், மாத்தி மாத்தி பேசுற ஒரு ஆளை எப்படி நம்ப முடியும் சொல்லுங்க. இங்க காவேரி மேல உயிரா இருக்கிற மாதிரி நம்ம எல்லார்கிட்டயும் நடிக்க வேண்டியது, ஆனா அதே வீட்டுல அங்க காவேரியை ரொம்ப டார்ச்சர் பண்ண வேண்டியது. வேணாம், காவேரி இனிமே அவன் கூட வாழவே வேணாம். காவேரிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நம்மளே அமைச்சு கொடுக்கலான்னு சொல்ல, இதை கேட்ட நிவின் ரொம்ப வருத்தப்படுறாங்க. யமுனா இதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க நிவின் மட்டும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலனா இந்நேர காவேரியை ஏத்துக்கிட்டு அங்க காவேரி கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருப்பார்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க யமுனாவும். யமுனா பக்கத்துல போய் நிவின் கிட்ட என்ன மன்னிச்சிருங்க நிவின் சொல்லி மன்னிப்பு கேட்க, இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல நீங்க காவேரிக்காக வெயிட் பண்றீங்கன்னு தெரியாம இடையில நான் வேற உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கட்டாயப்படுத்தி நான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா நீங்க காவேரி அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்களே, எல்லாம் என்னாலதான், நான் தான் தேவையில்லாம உங்க வாழ்க்கைக்குள்ள குறுக்க வந்துட்டேன்னு யமுனா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு போறதை பார்த்த நிவினுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. இங்க காவேரிய வாழ்க்கையை நினைச்சும் வருத்தப்படுறாங்க நிவின். உள்ள வர இங்க அந்த குமரனும் வந்துட்டு, அத்தை இதை பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், இப்பவாதான் அவரை பத்தி தெரிஞ்சுதே, காவேரி அவர்கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோம் நினைச்சு சந்தோஷப்படுங்க, இதுக்கப்புறம் நடக்கிறத நம்ம பாத்துக்கலான்னு சொல்ல, என்னங்க இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்னு சொல்லி இங்க கங்காவும் கேக்குறாங்க. அதெல்லாம் நானும் நிவினும் பாத்துக்கிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கு பிறகு இங்க நம்ம காவேரிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சிடலாம்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி, தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் சும்மா இருக்கீங்களா, என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ற காவேரி கிட்ட கோபத்தோட பேசுறாங்க சாரதா. எப்படி தெரியும், உன் வாழ்க்கையை இதுக்கப்புறம் உன்கிட்ட ஒப்படைக்க மாட்டோம், உன் வாழ்க்கையில இனி என்ன முடிவெடுக்கிறதுன்னு நாங்க பாத்துக்கிறோம்னு சாரதா ரொம்ப கோபமா பேசுறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்ப கலங்கி போய் அமைதியா உட்கார்ந்திருக்கவும் செய்றாங்க அழுதுகிட்டே.
இங்க பாருங்க மாப்பிள்ள, என்ன பண்ணுவீங்களோ, ஆனா இங்க இதை விட ஒரு நல்ல பையனா பார்த்து நம்ம காவேரிக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு நிக்கிற சாரதா கிட்ட, என்னத்த நீங்க இந்த வீட்டு பையனா, நான் செஞ்ச தவற நான் சரி பண்ண மாட்டேனா? நான் தொலைச்ச பணத்துக்காக எங்க காவேரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இதுக்கப்புறம் அவ வாழ்க்கையில நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் தான் இருக்க போறா. அவளுக்குன்னு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நானே பார்த்து கூட்டிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க குமரனும். இதை கேட்டு காவேரியால தாங்கிக்கவே முடியல. இதுக்கப்புறம் நம்ம எப்படி இந்த வீட்டை விட்டு போறது, நம்ம விஜய் எப்படி பாக்குறதுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போய் இருக்காங்க. இங்க பாருடி, இதுக்கப்புறம் அந்த விஜய் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் அழிச்சிடு. அந்த வீட்டுக்கு போறதோ இல்ல ஆபீஸ்க்கு போறதோ இது எதுவும் வேணாம். நம்ம வீட்டுல நம்ம இறந்துக்கலாம், இல்ல இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வெளியில கூட போய் இருக்கலாம் அப்படின்னு கங்கா சொல்ல, இதை கேட்ட காவேரி, அக்கா நீ கூட நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்க மாட்டல, அவருக்கு என் மேல பாசம் இருக்குக்கான்னு சொல்றாங்க. அதான் நாங்க பார்த்தோமேடி, அவருக்கு உன் மேல இருக்கிற பாசத்தை கரெக்டா இன்னைக்கு நாள் வந்ததும் உன்னை கொண்டு வந்து விடுறத பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு எங்க கங்காவும் சொல்றாங்க. எங்க சாரதா ரொம்ப குழம்பி போய் இருக்காங்க. 2 நாள் அதே கஷ்டத்துல இங்க போனாலும் அங்க வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி விஜய் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் விஜய்க்கு நினைப்பு முழுக்க எங்க காவேரி பத்தியே இருக்கு. காவேரியை போய் நான் பார்க்கணும் தாத்தா அப்படின்னு சொல்ல, நீ போய் பார்த்தா அதுக்கப்புறம் அவங்க இந்த வீட்டை விட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு விஜய். காவேரி இங்க தானே இருக்கா, நம்ம பாத்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள குமரன் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு வேற வீடை பார்த்தாச்சுன்ற மாதிரி வீட்டு வாசல்ல வந்து வேகமா விஜய் காதுல விழுகிற மாதிரி விஜய் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் கேக்குற மாதிரி சொல்றதை கேட்ட விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியா போகுது. தாத்தா குமரன் பேசுறதை கேட்டீங்களா, எல்லாரும் வீடை காலி பண்ணிட்டு போக போறாங்களாம் அப்படின்னு சொல்றதை கேட்டு தாத்தாவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இருப்பா விஜய், நான் போய் பேசிக்கிறேன்னு சொல்ல, இல்ல தாத்தா நானும் வரேன்னு எங்க விஜயும் கிளம்புறாங்க. இப்போ எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு எங்க தாத்தா கேட்க, இங்க பாருங்க ஐயா, நாங்களும் உங்க மேல ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். இந்த வீட்டை விட்டு நாங்க போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். தயவு செஞ்சு எங்களை தடுக்காதீங்க. எங்க பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆன பிறகு நாங்க மட்டும் இந்த வீட்டுல இருந்து என்ன பண்ண போறோம்? எங்களுக்குன்னு வேற வீடு கிடைக்காம போயிடுமா என்ன? ஒண்ணு வேற வீட்டுக்கு போறோம், இல்லையா நாங்க எங்க கொடைக்கானலுக்கே போறோம் அப்படின்னு சொல்லி எங்க சாரதாவும் சொல்றாங்க. அம்மா நான் என்ன சொல்ல வரேன்னு, வேண்டாம் தாத்தா வாங்கன்னு சொல்லி இதுக்கப்புறம் தன்னுடைய தாத்தா அவமானப்படுறதை பார்க்க முடியாம எங்க விஜய் கூட்டிட்டு வந்துடுறாங்க. சாரதாவும் மனசுடைஞ்சு உள்ள போறாங்க. இங்க பாருடி, இன்னைக்கு நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி எங்க காவேரியை பொண்ணு பாக்குறதுக்காக அதாவது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு எங்க சொல்றாங்க. சொன்னதும் குமரன் சொன்னதை கேட்டு சாரதா ரொம்ப சந்தோஷப்பட, நல்லா விசாரிச்சிங்களா தம்பி, பையன் எப்படிப்பட்டவர், நல்ல பையன் தானே, இங்க காவேரிய சந்தோஷமா வச்சுப்பார்ல, காவேரி பத்தின விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல, காவேரியுடைய வாழ்க்கை இதுக்கப்புறம் எப்படி ஆகுமோன்னு நினைச்சு நான் பயந்து போயிட்டே இருக்கேன். ஆனா இந்த அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ண விஷயம் தெரிஞ்சுதானே நம்ம காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வராங்கன்னு சொல்லி கேட்க, அது எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சுதான் அவங்களும் ஓகே சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நிவின் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கான். நிவினும் நானும் சேர்ந்து பார்த்தாதான் இந்த பையன் கண்டிப்பா காவேரிக்கு அந்த பையனை பிடிக்கும், அந்த பையனுக்கும் காவேரியை பிடிக்கும். கொஞ்சம் நீ மனசு விட்டு பேசினாலே போதுமா காவேரின்னு குமரன் சொல்ல, இங்க காவேரி ரொம்ப மனசு உடைஞ்சு வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க.
என்னம்மா அப்படின்னு பக்கத்துல வந்து சாரதா கேட்க, எனக்கு இதுல கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க சாரதா, சாரதா பாட்டி, கங்கான்னு எல்லாருமே காவேரியை திட்டிடுறாங்க. இங்க பாரு, இதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சுதான் ஆகணும். இந்த விஜய் இதுக்கப்புறம் உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. இன்னொரு தடவை அந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தை பத்தின பேச்சு மத்தவங்க பேசக்கூடாது. ஏற்கனவே ராகினி எவ்வளவு கேவலமா பேசினா பார்த்தல, அவ மூலமாவே ஊர்க்காரவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப அசிங்கமா போயிடும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுறதான் சரின்னு கங்காவும் சொல்ல, அக்கா என்னக்கா நீ அப்படின்னு சொல்லி எங்க காவேரி கோவப்படுறாங்க. கங்கா சொல்றாங்க, முதல்ல நானும் மாமாவும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம். பிடிக்காம தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இப்ப நான் அவர் கூட சந்தோஷமா வாழல, அதே போல தாண்டி இருக்கும். நீ ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, பிடிக்கலனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழுவீங்கன்னு கங்கா சொல்லிட்டே போக, ஏன் இந்த வீட்டுல நான் சொல்றதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு காவேரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் தாத்தாவுக்கு தெரியறதுனால தாத்தா ரொம்ப வருத்தத்தோட வீட்டுல இருக்காங்க. அப்போ அங்க வர விஜய் என்ன தாத்தான்னு விஷயத்தை கேள்விப்பட்டா, தாத்தா மூலமா விஷயத்தை கேள்விப்படுறாங்க விஜயும். விஜய் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. கண்டிப்பா காவேரி இதுக்கு ஓகே சொல்லவே மாட்டா அப்படின்னு நினைக்கிறாங்க எங்க விஜயும். இல்ல தாத்தா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது. ஏன் காவேரிய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். காவேரியை பார்க்க வராங்கன்னு சொல்றதே எனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. கண்டிப்பா அப்படி யாரையும் நான் அந்த வீட்டுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. பொண்ணு பார்த்த கையோட அவங்க எல்லாரும் வேற வீட்டுக்கு கிளம்பி போறாங்கப்பா அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியா இருக்கு. தாத்தா நிச்சயமா நான் காவேரியா அனுப்ப மாட்டேன் தாத்தா. அவ என்னுடைய காவேரி. அவங்க வீட்டுல யார் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் தலையாட்டிட்டு இருக்கணுமா? இப்பவே என் காவேரியை போய் நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்புற விஜய்க்கு அதிர்ச்சியா இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க காவேரியை பொண்ணு பாக்குறதுக்கு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றவங்க எங்க வீட்டுக்குள்ள போறாங்க. என்ன தாத்தா இதெல்லாம், எதுக்கு இப்படி அவசர அவசரமா காவேரி இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க? அப்படி என்ன நடந்துச்சு? காவேரியை நான் சந்தோஷமா பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டதை தவிர இப்போ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? நான் இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது, வேண்டாம் விஜய், தேவையில்லாத பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல தாத்தா, என்னுடைய காவேரியை வேற யாருக்கும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. காவேரிக்கே இந்த கல்யாணத்துல சம்மதமே இல்லைனாலும் வீட்டுல இருக்கவங்க ஃபோர்ஸ் பண்ணுவாங்க தாத்தா, எனக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்னு எங்க விஜய் சொல்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு விஜய்னு தாத்தா சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஆனா கேட்கவே மாட்டாங்க விஜய். உள்ள போறவங்களுக்கு எங்க காவேரி எல்லாருக்கும் காஃபி எல்லாம் கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்க, பொண்ணு எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்பவே நம்ம தட்டை மாத்திக்கலாம், ஒரு நல்ல நாள் பார்த்து சிம்லா கோவில்ல கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பொண்ணு, அதாவது மாப்பிள்ளை வீட்டுல இருக்கவங்க சொல்றாங்க. பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லும்போது, இங்க அவளுக்கு நான் என்னுடைய முடிவு தான் அவளுடைய முடிவுன்னு எங்க சாரதாவும் சொல்லிடுறாங்க. பாட்டிக்கு இதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை, பையனை பார்த்தாலே எங்க பாட்டிக்கு பிடிக்கல. அமைதியா இருக்க, என்னடா பையனை பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னு குமரன் கிட்டே கேட்க, என்ன என்ன இப்போ பையன் நல்ல பையனா தான் இருக்காரு. உனக்கு விஜயை பார்த்துட்டு இவரை பார்க்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா இந்த பையனும் நல்ல வசதி வாய்ப்புன்னு நல்ல ஒரு பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. இங்க நிவினை நானும் விசாரிச்சுட்டு தானே கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என் பையன் கொஞ்சம் பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு ஆசைப்படுறான்னு அவங்க சொன்னதுக்கு பிறகு காவேரி கூட தனியா அனுப்பி வைக்கிறாங்க. காவேரியும் அந்த பையனும் தனியா வெளியே வந்து நிக்கிறத பார்த்த விஜய்க்கு பயங்கர டென்ஷன், கோவம் எல்லாமே வருது. காவேரி எங்க விஜய பார்த்துக்கிட்டே இருக்க அப்போ அந்த பையன் காவேரியிட்ட கேக்குறாங்க, என்னங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காவேரி எதுவுமே பேசாம இருக்காங்க. ஏன்னா தன்னுடைய அம்மா தன்னை மிரட்டி தான் எப்படியெல்லாம் பண்ண வச்சிருக்காங்கன்றது காவேரிக்கு தெரியும். இதுக்கப்புறம் நான் சொல்றதை கேட்கலன்னா அவங்க சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி மிரட்டி வேற இருக்காங்க சாரதா. இதனாலேயே காவேரியும் எதுவுமே பேசாம நிக்க, நீங்க வெக்கப்படும் போது கூட ரொம்ப அழகா இருக்கீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்க லைஃப்ல நடந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன். அதை விட முக்கியம், நீங்க இனி இந்த வீட்டுல இருக்க வேண்டான்னு அங்க குமரனும் சொல்லிட்டு தான் இருந்தாரு. அதனால்தான் எங்க வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்துலயே உங்களுக்கு வீடும் பார்த்திருக்கோம், நீங்க அங்க வந்து இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, நான் ஒரு விஷயம் கேட்கலாமான்னு எங்க காவேரி கேட்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல, எனக்கு மேரேஜ் ஆகி 1 இயர் ஆகுது. 1 இயர்க்கு அப்புறம் நாங்க பிரிஞ்சுதான் வாழ போறோம்னு தெரிஞ்சு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். எல்லாம் என் தங்கச்சிக்காக, எல்லாம் என் மாமா சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க, இப்படி ஒரு அக்கா கிடைச்சிய, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க இந்த குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணும்ல. தான் தங்கச்சிக்காக தான் லைஃபே ஸ்பாயில் பண்ற அளவுக்கு யோசிச்சிருக்கீங்கன்னா இங்க கட்டின புருஷனுக்காக எதை வேணாலும் செய்ய மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி இங்க அவரும் பேசுறாரு. கண்டிப்பா செய்வேன் தான், ஆனா நீங்க இப்படி என்னை ஏத்துக்கிறதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல என்னங்க இருக்கு, பாசம்தான். நீங்க இங்க உங்க குடும்பத்து மேல வச்சிருக்க பாசம்தான். அது ஒண்ணு போதாதாங்க உங்களை ஏத்துக்கிறதுக்குன்னு அவரும் சொல்ல, எங்க காவேரிக்கு அதுக்கப்புறம் பேசவே முடியல. சரிங்க, நான் உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் காட்டணும். இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணான்னு பார்த்தா வியந்து போவாங்க. முக்கியமா நீங்க உங்க தங்கச்சி உயிரை காப்பாத்துறதுக்காக ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா இப்ப வரைக்கும் நீங்க நீங்களா இருந்திருக்கீங்கல்ல, எனக்கு அது போதுங்க அப்படின்னு சொல்றதை கேட்டு காவேரி அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இவர் எதை பத்தி பேசுறாரு? நானும் விஜயும் ஒன்னா சந்தோஷமா தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி எங்க காவேரி யோசிக்கிறாங்க. அப்போ மாமா இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே சொல்லாம தான் இங்க இந்த மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்றதையும் காவேரி புரிஞ்சுக்கிறாங்க. இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு எங்க காவேரி சொல்ல வரும்போது போதும் அப்படின்னு சொல்லி எங்க காவேரி மேல தோள்பட்டையில கைய வச்சபடி எங்க செல்ஃபி எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜய் கோவம் வந்து ரொம்ப வேகமா பக்கத்துல வராரு. ஏய் யாரு நீ, எதுக்கு எங்க காவேரி மேல கைய வைக்கிறேன்னு சொல்ல, ஹலோ முதல்ல நீங்க யாரு? காவேரி என்னுடைய ஃபியான்சி, நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, காவேரி உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்றதுக்கு நீங்க யாருன்னு சொல்ல, அப்போ உள்ள வெளியில இருக்க எல்லாருக்கும் சத்தம் கேக்குது. எல்லாருமே வெளியே வராங்க. வந்தவங்க இவங்க தான் அந்த காவேரியுடைய முதல் கணவர் அப்படின்னு சொன்னதும், ஓ இவர் தானா அது, இவர் பத்தி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ இனிமே காவேரி எனக்கானவ, அவளை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பார்த்த ஒரு நாளிலேயே எங்க காவேரி தான் எல்லாமேன்ற மாதிரி பேசுற, உன்னை பார்த்தா நல்ல பையனாட்டமே தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க விஜயம். அதை நீங்க சொல்லாதீங்க, நீங்க மட்டும் பெரிய நல்லவரா? இங்க ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிருக்கீங்க. அவளும் விருப்பம் இல்லாம தங்கச்சிக்காக கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு உங்க கூட வாழ்ந்திருக்கா. வாழ்ந்தான்னு சொல்றதை விட ஒரு வருஷம் உங்க வீட்டுல இருந்திருக்கா, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. எங்க கையை வந்து தோள்பட்டையில வச்சதை எடுக்கவே இல்லை. காவேரி வந்துட்டு தோள்பட்டை உதறி உதறி விடுறாங்க. ஆனா அவர் இருக்க பிடிச்ச மாதிரியே நிக்க, இதை பார்த்துட்டு இருக்க விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆகுது. பிரச்சனை பெருசா வெடிக்குது. அந்த நேரத்துல காவேரியும் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. மயங்கி கீழே விழுந்த காவேரியை எங்க விஜய் தான் தொட்டு தூக்குறாங்க. ஏய் ஹலோ சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன், எனக்கு மனைவியா வரப்போறவ, இன்னைக்கு நாங்க தட்டு மாத்திக்கிட்டோம், தட்டு மாத்திக்கிட்டாலே பாதி கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி தான், அப்படி பார்த்தா என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி வந்திருக்கவனை பிரச்சனை பண்ணிட்டு இங்க கிளப்பி விடுறாங்க. வந்திருக்கவங்க அம்மா வந்துட்டு கையை பிடிச்சு வேற பாக்குறாங்க. இந்த பொண்ணு கர்ப்பமா இருக்காப்பான்னு சொன்னதை கேட்டதும் வந்திருக்க பையனுக்கு தலையில தூக்கி வாரி போட்டுருது. அப்படியே கீழே போட்டுட்டு கிளம்பி நிக்கிறாங்க. இதை விஜய் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னது காவேரி பிரெக்னெண்டா இருக்காளாம் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்ட அங்க சாரதா, கங்கா, யமுனா, நிவின், குமரன், பாட்டின்னு எல்லாரும் அதிர்ச்சியில அப்படியே பார்த்துட்டு இருக்க கீழே மயங்கி இருக்க காவேரியை தூக்கிக்கிட்டு இங்க வேகமா ஹாஸ்பிட்டலுக்கே போறாங்க. என்னங்க சந்தோஷமா சேர்ந்து ஒன்னா வாழலன்னு சொன்னீங்க, இப்போ அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கா, இப்போ இதுக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்கன்னு வீட்டுல, அதாவது அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்கவங்க எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டா அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து அவங்களும் கிளம்பி போக, என்னம்மா இது அப்படின்னு கங்காவும் அப்படியே அதிர்ச்சியில நிக்க, அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணா ஒன்னா சேர்ந்து வாழணும்ன்ற அவசியம் இல்லைல்ல, இவ சந்தோஷமா தான் வாழ்ந்திருப்பாளோ அப்படின்னு இங்க சாரதாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ விஜய் உண்மையாவே எங்க காவேரியை காதலிக்கிறாரா? காவேரி மேல உண்மையா இருந்தனால்தான் என்கிட்ட காவேரியை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரா? எனக்கு அவர் நடிப்பு மாதிரி தெரியலேன்னு எங்க குமரனும் சந்தேகப்படுறாங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு எங்க காவேரியை கூட்டிட்டு வரவங்க இங்க வாசலே மொத்த குடும்பமும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வந்து இறங்குற காவேரிய இங்க கீழே கூட விடவேல தூக்கி வச்சுக்கிட்டே தான் இறங்குறாங்க. டே காவேரியை கீழே விடுறான்னு எங்க தாத்தா சொல்ல, இல்ல தாத்தா காவேரி பிரெக்னெண்டா இருக்கா, அவளை நான் இனி பத்திரமா பாத்துக்க போறேன், இனிமே காவேரியை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. இங்க பாருங்க அத்தை, நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணதான், ஆனா காவேரி கூட நாங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னைக்குமே காவேரியை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், காவேரி எனக்கானவ, எனக்கானவ மட்டும்தான். நீங்க இப்படி அவசரப்பட்டு அவளுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணணும்னு ஏற்பாடு பண்ணிட்டீங்க, ஆனா காவேரி மனசுல அதுக்கு இடம் இருந்ததா? அதை பத்தி நீங்க கேட்டீங்களா? எல்லாரும் அவ மனசை சேர்ந்து காயப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க திட்டுறாங்க விஜய். விஜய் திட்ட திட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க எங்க சாரதா, கங்கா எல்லாருமே எங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. நிவின் சொல்றாங்க, இங்க நீங்க சொன்ன மாதிரி காவேரியை சந்தோஷமா பாத்துக்கிறீங்கன்னு நாங்க இப்ப எல்லாரும் நம்புறோம் அப்படின்னு நிவின் சொல்ல, யமுனாவுக்கு ஒரு மனசுல ஒரு சின்ன சந்தோஷம், காவேரி அக்காவுடைய வாழ்க்கை ஒரு வகையில சரியானா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் யமுனாவும் இருக்காங்க. ஆனா இது இங்க இருக்க இந்த ராகினிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. வீட்டை விட்டு போன கொஞ்ச நாளிலேயே இப்படி தான் பிரெக்னென்ட் ஆகி இந்த வீட்டுக்கு திரும்ப வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி எங்க தாத்தா பாட்டி பேசுறது மட்டும் இல்லாம காவேரியை நாங்க பத்திரமா பார்த்துப்போம்னு சொல்லி வாக்கும் கொடுக்குறாங்க. தாத்தா நான் அப்பா ஆயிட்டேன் தாத்தா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்க விஜயை பார்த்து பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க எங்க தாத்தாவும் பாட்டியும். இனிமே எனக்கு இவர் மட்டும்தாம்மா, என்னால இவர் இருக்கிற இடத்த விட்டு நான் வேற எங்கேயும் போக மாட்டேன். இவர் என் கூட வாழ்ந்த இடத்துல வேற யாரையும் வச்சு என்னால பார்க்க கூட முடியாது. நீ ஏதாவது பண்ணிப்போன்றிய ஒரு பயத்துல தான் அமைதியாவே இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் வயித்துல வளர குழந்தை மூலமா திரும்ப என்னை கொண்டு வந்து சேர்த்தடிச்சு இவர்கிட்டயே கடைசி வரைக்கும் நான் இவர் கூட தாம்மா இருப்பேன், இவர் கூட தாம்மா வாழுவேன்னு எங்க காவேரி சொல்ல, இதை கேட்டு அவங்க அம்மா தலை குனிஞ்சு நிக்கிறாங்க சாரதாவும். சரி நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம், எங்க நம்ம அந்த மாப்பிள்ளையை திட்டிருக்கோம், அவமானப்படுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி அவங்க முகத்தை பார்த்து பேச முடியாம ரொம்ப வருத்தப்பட்டு உள்ள போயிடுறாங்க சாரதா. எங்க விஜய் வேற எதை பத்தியும் கவலைப்படல. இப்போ அவங்களுக்கு வானத்துல மிதக்கிற மாதிரியும் அப்படிதான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அதனால காவேரியை தூக்கிக்கிட்டே தான் வீட்டுக்குள்ள போறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் தானே எங்க ராகினி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வீட்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல ரொம்ப ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க எங்க ராகினி. ஆனா பயங்கர ஹாப்பியா இருக்க எங்க விஜயையும் காவேரியையும் எப்படியாவது சுத்தி போடணும், அவங்களுக்கு திருஷ்டியெல்லாம் கழியணும், அதனால தாங்க உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குன்னு எங்க பாட்டிக்கும் ஒரு பக்கம் ரொம்ப கவலையா தான் இருக்கு. தாத்தா இதுக்கப்புறம் கவலைப்படாத கல்யாணி, நம்ம வீட்டுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வரப்போகுது, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படுவோணும் எங்க தாத்தா பாட்டி ஹாப்பியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க வீட்டுல இருக்க சாரதா கிட்ட கங்காவும் இப்ப என்னம்மா பண்றதுன்னு சொல்லி கேட்க, இனிமே என்னடி பண்றது, அவ வாழ்க்கைய அவ முடிவு பண்ணிக்கிட்டா, விஜய் கூட தான் வாழணும்ன்ற ஒரு முடிவோட இருக்கா. அந்த பையனும் காவேரி மேல உயிரா இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதனால சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க வேண்டாம், நம்ம வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவோம்னு சொல்ல, ஆமாமா அப்படின்னு சொல்றாங்க கங்காவும்.